இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் திரு ஜோதி சிவஞானம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மிக முக்கியமான கட்டுரை எழுதியிருக்கீங்க, தேசிய சொத்துக்களை பணமாக்கும் திட்டம் தொடர்பாக. என்ன சார் இந்த திட்டம்?
இல்லை, இந்த திட்டம் பணமாக்கல்னா மானிட்டைசேஷன்னு சொல்லுவோம். வருமானம் வராத பொதுத்துறை சொத்துக்களை, பொதுத்துறை நிறுவனங்களை வந்து தனியார்ட்ட கொடுத்துட்றது, அதை வந்து பணமாக்குறது.
ம் ம்
ஸோ இப்போ எந்த வருமானம் வராத இதை, பட் நடைமுறையில் அது மாதிரி அதை செய்யலை.
ம் ஓகே. ம்
நல்ல வருமானம் வரக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை வந்து தனியாருக்கு கொடுக்குறாங்க, விற்கிறது இல்லை வந்து அதை கான்ட்ராக்ட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நீண்ட காலத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து அதில் உள்ள வருமானம்லாம் நீங்களே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கிட்டத்தட்ட விற்கிற மாதிரி தான் 60 வருடத்துக்கெல்லாம் வந்து கொடுக்கறதுங்கிறது வந்து இப்போ ஏர்போர்ட்லாம் வந்து ஏர்போர்ட்டில் பல்வேறு விதமான வருமானங்கள் வருது.
ம் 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 குத்தகைக்கு அப்படிங்கிறாங்க, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஸோ இல்லை, அதான் சொல்கிறேன், அந்த அசட்டை வந்து உங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துட்றது, நீங்களே வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும், அதுலேருந்து வருமானத்தை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ அரசு வந்து அதில் மொத்தமாக ஒரு தொகையை வாங்கிக்கும்.
ம்
ஸோ இது வந்து மானிட்டைசேஷன்னு சொல்கிறோம்.
அந்த தொகையானது வந்து தொடக்க காலகட்டத்தில் வாங்குமா இல்லை இறுதியில் வாங்குமா?
தொடக்க காலத்திலே வாங்கிடுவாங்க, தொடக்க காலத்திலே ஒட்டு மொத்தமாக வாங்கிடுவாங்க.
ஓகே, ஒரு பல்க் அமௌண்ட்டு.
ஸோ அது 60 வருடம் அதை நீங்கள் வந்து வாடகைக்கு விட்றீங்கன்னா, குத்தகைக்கு விட்றீங்கன்னா, வாடகை இல்லை, மாதம் மாதம் வர்றதுக்கு.
ஓ ஓ ம் ம் குத்தகை.
ஸோ நீங்கள் குத்தகைக்கு கான்ட்ராக்ட் விட்டுறீங்கன்னா அவங்களுக்கு மொத்த உரிமையும் கொடுத்துட்றீங்க அந்த சொத்து மேலே.
ம்
அந்த சொத்து வந்து உங்கள் பேரில் இருக்கும், ஆனால் அந்த அதனுடைய வருமானம் அதை மெயின்டைன் மொத்தமும் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க.
ம் ம்
இப்போ ஏர்போர்ட் எடுத்துங்க, அதில் வந்து பல்வேறு விதமான வருமானம் வரும்.
ஓகே.
ஸோ வந்து ஏர்போர்ட்டு இறங்குறதுலேருந்து, ஆமாம் போர்ட்டு, கோல்.
போர்ட்டு. ம் கோல்.
இப்போ கோல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது.
ஓகே.
ஸோ அதை வந்து நான் கொடுக்குறேன், கொடுத்துட்டு அவர் கோலெல்லாம் மொத்தமும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து எம்டி லேண்டை நமக்கு ரிட்டர்ன் பண்ணுவார்.
ம் ம்
ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இது வந்து மானிட்டைசேஷனுங்கிறோம்.
ஓகே.
ஸோ
இது ஒப்பீட்டளவில் கடந்த காலகட்டங்களில் மன்மோகன் சிங் அரசோ இல்லை அதற்கு முன்பு இருந்த அரசுகளோ இதை எப்படி செயல்படுத்தினாங்க, இப்போ இருக்கக்கூடிய பாஜக எப்படி செயல்படுத்துகிறாங்க?
இல்லை, அதாவது இப்படி பிரிச்சுக்கலாம். மன்மோகன் சிங் அரசு ஆரம்பத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 கோடியோ என்னமோ தான் இதில் வந்து எடுத்தாங்க.
ம் ஓகே. இலக்கு வச்சது எவ்வளோ வச்சுருந்தாங்க அவங்க?
இலக்கு வந்து 50,000 கோடியோ என்னமோ வச்சுருந்தாங்க.
கோடி. ம்
ஒரு 20,000 கோடி ரியலைஸ் பண்ணாங்க. அவங்க வந்து என்னென்னா, அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பங்குகளை மட்டும், பொதுத்துறை நிறுவனங்களோட பங்குகளை வந்து தனியாருக்கு கொடுக்கறது.
ம் ம்
ஸோ அவங்களுடைய பங்கு, அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து பப்ளிக் செக்டாரில் இருக்கும்போது அது வந்து இன்னும் திறமையாக செயல்படும்.
ஓகே.
ஒரு அரசுக்கிட்ட மட்டும் இல்லாமல் தனியாருடைய பங்களிப்பும் அதில் இருக்கும்போது அவங்க கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
ம்
ஸோ அது வந்து இன்னும் திறமையாக செயல்படும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அதை செஞ்சாங்க.
ம்
பட் பின்னாடி வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்டு அதை என்ன பெரிய அளவில் எடுத்துகிட்டு போனாங்க.
ம்.
அவங்க என்ன செஞ்சாங்க, இதற்குன்னு ஒரு துறையே உருவாக்குனார்.
ஓ.
உருவாக்கி மன்மோகன் சிங் அரசில் வந்து அதிகபட்ச 51%க்கு மேலே வந்து பங்கு வந்து அரசுக்கிட்ட தான் இருக்கும். அதாவது அந்த ஓனர்ஷிப் வந்து அரசுக்கிட்ட தான் இருக்கும்.
ம்.
அதையும் எடுத்துகிட்டு 26% தான் அரசு வச்சுக்கும், மீதி எல்லாத்தையுமே நாங்கள் வந்து தனியார் மயப்படுத்துவோம்னு சொல்லி.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து ஸ்ட்ராட்டஜிக் நான் ஸ்ட்ராட்டஜிக்னு சொல்லுவோம்.
ம்.
ரொம்ப நம்ம இந்தியாவோட பாதுகாப்புக்கு வளர்ச்சிக்கெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்த அடிப்படை விஷயங்கள்லாம், இப்போ விமானம், இராணுவம், இது போன்ற விஷயங்கள்லாம்.
ம்.
ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கும் நாங்கள் வந்து இது பண்ணுவோம், டிஸ்இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து வாஜ்பாய் சொல்லி அது 26% வச்சுக்கோன்னு சொல்லி பெரிய அளவில் போனார்.
ம். ஓகே. இது வந்து அப்போ நரசிம்மராவ் காலகட்டங்களில் தொடங்குது. மன்மோகன் சிங் வந்து அமைச்சராக இருந்த காலகட்டங்களில்.
ஆமாம் ஆமாம், புதிய பொருளாதார கொள்கை அறிவிக்கிறோம்ல, அப்போ இருந்து தொடங்குது.
ஓ ஓ தொடங்குது. ம்.
ஸோ அப்போ வந்து என்னென்னா 50களிலிருந்து நம்ம வந்து இந்தியா வந்து பொதுத்துறை நிறுவனத்தை பெரிதாக நம்பி இருந்தது, அது அதிகமாக வளர்ந்துருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு அது வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல, இன்எஃபிஷியண்ட்டாக இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் வந்து அதை எஃபிஷியண்ட் ஆக்கணும், அதை வந்து திறமையாக செயல்பட வைக்கணுங்கிறது தான் வந்து ஆரம்பத்தில் நோக்கம்.
ம். ம்.
வாஜ்பாய் பீரியடில் வந்து அதை வந்து இன்னும் பெரிய துறையே ஒன்று உருவாக்கி அதை நிறைய வித்துறதுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அது மாதிரி வந்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து திரும்ப மன்மோகன் சிங் அரசு வந்து 2004 வந்தோன்னா நாங்கள் அது மாதிரிலாம் செய்ய மாட்டோம், நாங்கள் செலக்டிவாக இருப்போம் அப்படின்னு வந்து அவங்க காமன் மினிமம் ப்ரோக்ராமில் அதை வந்து ஒரு கொள்கையாக அறிவித்தாங்க.
ம். ஓகே.
நாங்கள் எல்லாத்தையும் வந்து இது பண்ண மாட்டோம், நான் ஸ்ட்ராட்டஜிக் செக்டாரில் மட்டும்தான் பண்ணுவோம் ஒன்று,
பப்ளிக் செக்டரில் இருக்கக்கூடிய நான் ஸ்ட்ராட்டஜிக் பகுதிகளை மட்டும்.
நான் ஸ்ட்ராட்டஜிக்லாம் செய்ய மாட்டோம், முன்னாடி என்டிஏ அரசு பண்ண மாதிரி வாஜ்பாய் அரசு பண்ண மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம் ஒன்று.
ஆ. அந்த மாதிரி. ம்.
ரெண்டாவது விஷயம் அவங்க என்ன சொன்னாங்க, வாஜ்பாய் அரசு அதை வந்து டெஃபிசிட்டை கவர் பண்ணுறது தான் அதுலேருந்து வர வருவாயை பயன்படுத்தணும்னு நினச்சாங்க.
ம்.
இவங்க வந்து இது வந்து பொதுத்துறை நிறுவனம், மக்களுக்கு சொந்தமானது, அதனால் இதிலிருந்து வர வருமானத்தை வந்து மக்களுக்கு தான் செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நேஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுன்னு ஒரு அமைப்பையே உருவாக்கி அதில் வந்து ப்ரொஃபஷ்னல் ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் அதில் போட்டு அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறது.
ம். ம். ம்.
அதில் 75% வந்து கல்வி, சுகாதாரம் இது போகிற வளர்ச்சி திட்டங்களுக்கு, மக்களுக்கு நேரடியாக தொடர்பு உள்ள வளர்ச்சி திட்டங்களுக்கு செலவு பண்ணுவோம்னு சொல்லி அதே மாதிரி செஞ்சாங்க.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட 1,14,000 கோடியோ என்னமோ வந்து 10 ஆண்டுகளில் யூபிஏ 14 வரைக்கும் வந்து செஞ்சாங்க.
ம். 2004லேருந்து 14 வரைக்கும். ம்.
அதை செஞ்சாங்க. பட் 14க்கு அப்புறம் வந்து இது எகைன் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு.
ம். ம். ஓகே. 14லேருந்தே வந்து Modi தலைமையிலான அரசாங்கம் வந்து இதுக்குள்ளே வந்துடுறாங்களா, இல்லை கொஞ்சம் லேட் பண்ணுறாங்களா, இல்லை அது பார்த்து பார்த்து பண்ணலான்ட்டு?
இல்லை வந்துட்டு ஆரம்பத்தில் என்ன செய்கிறாங்க, இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. பட் வந்து அந்த டார்கெட்ஸ் எல்லாம் வந்து அவங்க அச்சீவ் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
பொதுத்துறை நிறுவனங்களோட பங்குகளை வாங்குறதுக்கு நிறைய பேர் வில்லிங்காக இருக்கிறாங்க.
ம்.
ஸோ நீங்கள் அதை வந்து எப்படி செய்கிறீங்க, என்ன முயற்சி எடுக்கிறீங்க, எப்படி கன்வின்ஸ் பண்ணுறீங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ இவங்க வந்து அந்த இலக்குகளை எட்ட முடியல அப்படின்னு முதல் 2-3 ஆண்டுகளில் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து 20ல் வந்து இதை அறிவிக்கிறாங்க, மானிட்டைசேஷன் பைப் லைன்னு.
ஓகே. ம். ம். நேஷ்னல் மானிட்டைசேஷன் பைப்லைன்னு. ம்.
இப்போ இது என்னென்னா, இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மானிட்டைசேஷனுங்கிறது வருமானம் வராத சொத்துக்களை இப்போ வாஜ்பாய் பீரியட்லேயும் சரி, இது இந்த மன்மோகன் சிங் பீரியடில் என்ன பண்ணாங்க, இன்எஃபிஷியண்ட்டாக உள்ள பொதுத்துறை நிறுவனங்களை தான் வந்து இது பண்ணும்.
ம். தெரியல சார்.
அந்த கேரக்டர் அப்படியே தான் இருக்கணும், அந்த நோக்கத்தை விட்டு கொடுக்க மாட்டோம், அதில் வந்து வேலை வாய்ப்பெல்லாம் பாதுகாப்போம், ஒர்க்கர்ஸ் இன்ட்ரெஸ்ட்லாம் பாதுகாப்போம் அப்படிங்கிற இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
இருக்கும். ம் ம்
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது மாதிரி இன்எஃபிஷியன்ட் இது வந்து விற்கல, அதனால் வந்து நாங்கள் வந்து எதில் வருமானம் அதிகமாக வருதோ, இப்போ கோல் பிளாக்குங்கிறது மொனோபொலி, கோல்
ம் நல்ல வருமானம் வரக்கூடிய துறைகளையே வந்து நான் கொடுக்குறோம்.
வருமானம் தனியார் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து நல்ல வருமானம் வரக்கூடியதை வந்து நாங்கள் மானிட்டைசேஷன் பண்ணுறோம்.
ம் ம்
அதாவது முழு கட்டுப்பாட்டையும் அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம்
ஸோ நீண்ட காலத்துக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவோம். இப்போ டோல் கலெக்ஷன், சுங்க சாலை இருக்குல்ல, ஸோ அவங்க டோல் கலெக்ட் பண்ணிவிட்டு ஆப்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அவங்க வருமானத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு.
சுங்க சாவடி. ஆ
அது எத்தனை வருஷம் அதெல்லாம் வந்து அடுத்தது வந்து இதில் முதல் இதில் வந்து இலக்கு வந்து கிட்டத்தட்ட அனைத்தையும் அடைஞ்சிட்டாங்க.
2021லேருந்து 25 வரைக்கும்.
25 வரைக்கும் முதல் 6 லட்சம் கோடி, முதல் 3 ஆண்டுகளே 3.85 லட்சம் கோடி.
ஆனால் 6 லட்சம் கோடி இலக்கு வச்சுருக்காங்க. ம்
ஸோ இப்போ அடுத்த ஆண்டுகளுக்கு நம்ம புள்ளி அடுத்த ஆண்டு கூட கிட்டத்தட்ட 50,000 கோடி என்னமோ வந்திருக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இங்கே பாருங்கள், ஸோ அது முழு விவரம் வரும்போது கிட்டத்தட்ட அந்த இலக்கை எட்டிட்டாங்க.
எட்டிட்டாங்க. ம்
இப்போது 10 லட்சம் கோடி டார்கெட் வச்சுருக்காங்க அடுத்த ஃபேஸுக்கு.
ஓகே. இப்போ இது ரெண்டாவது ஃபீஸ் நீங்கள் குறிப்பிட்டு எழுதின மாதிரியே நேஷ்னல் அசட் மானிட்டைசேஷன் பைப்லைன் பேரே வித்தியாசமாகுது.
இதுக்கு ரெண்டாவது பேரே இது பண்ணிட்டாங்க. என்னென்னா சொத்துக்களே வித்துறது. இங்கே பாருங்க, மொத்தமாக 60 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் வந்து குத்தகை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவரை எப்படி இது பண்ண முடியும்?
ம் ம் ம்
சரி, அவர் வந்து இப்போ ஏர்போர்ட் எடுத்துங்க, இல்லை சுங்கச்சாலை எடுத்துங்க, பொதுத்துறை நிறுவனம்ங்கிறது என்ன, அதெல்லாம் அடிப்படை கட்டுமான வசதிகள் வந்து அரசு கொடுக்க வேண்டியது.
ம் ஓகே.
ஸோ அரசு முதலீட்டில் செஞ்ச சாலைகளை கூட நீங்கள் தனியார்கிட்ட கொடுத்துட்டு எவ்வளோ வேணாலும் கலெக்ட் பண்ணிக்கலான்னா, இப்போ நிறைய இடத்துல நம்ம வந்து மக்கள் எதிர்ப்பு போராடுறாங்க, அதெல்லாம் தகராறு பண்ணுறாங்க இல்லையா, அவ்வளோ பே பண்ண முடியல அப்படின்னு.
ம் ஓகே. ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது வந்து என்னென்னா தனியார் அவங்க அதிகபட்ச லாபத்துக்கு வந்து செய்வாங்க. ஸோ அது மாதிரி இதெல்லாம் வந்து இவங்க கண்டிஷன் போடணும் இல்லையா, நீ இன்ன ரெண்ட்டு தான் வாங்கணும், இன்ன இந்த விலை இந்த இதில் தான் வந்து ஃபீஸ் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதுவுமே சொல்லாமல் கம்ப்ளீட்டு கண்ட்ரோலும் அவங்களுக்கு கொடுத்துட்றது.
ஓகே. ம் ம் நீங்கள் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்றீங்க, national institute for transforming India, அப்புறம் இப்போ சொத்து பணமாக்கல் குறித்த செயலக மையக்குழு வந்து அவங்களும் இது வந்து வெளிப்படைத்தன்மையாக இது வந்து கண்காணிப்பாங்கன்னு சொல்லி குறிப்பிட்றீங்களே.
இல்லை, அவங்க வந்துங்க நித்தி ஆயோக்குங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பவரும் இல்லை.
ம்
அரசுக்கு ஆதரவாக அவங்க வந்து ஒரு திங்க் டேங்க் மாதிரி ஒரு அட்வைசரி இதுதான், அவங்களுக்கு வந்து ஃபைனான்ஷியல் பவர்ஸ் எதுவும் கிடையாது.
ஓகே. எதுவும் கிடையாது.
அவங்க வந்து இதை வந்து விலை நிர்ணயம் இதெல்லாம் வந்து பார்த்துக்குவாங்கங்கிறாங்க.
ம்
அதில் தான் சிஏஜி ரிப்போர்ட்லாம் நிறைய கேள்வி கேட்டிருக்கு. வாஜ்பாய் பீரியட்லேயும் அந்த கேள்வி தான் வந்தது.
ம்
நீங்கள் இந்த சொத்தை இப்போ ஒரு நிலக்கரி சுரங்கத்தை கொடுக்குறீங்கன்னா அந்த நிலக்கரி சுரங்கத்தில் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ரிசோர்ஸஸ் மினரல்ஸ் இருக்குது, அதனுடைய வேல்யூவேஷன் என்ன, அந்த வேல்யூவேஷனுக்கு கரெக்டாக தான் நீங்கள் விற்கிறீங்களா?
ம் இருக்கு.
இது மாதிரி கேள்வி இல்லையா இருக்குல்ல.
ஓகே. ம் ம் பிரச்சனை.
உலகம் ஃபுல்லாக இதுதான் பிரச்சனை.
ம்
அந்த பப்ளிக் செக்டார் அசெட்ஸை வந்து வேல்யூவேஷன் பண்ணுறதுல தான் வந்து ஸோ அதில் தவறு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்
டெண்டருங்கிறாங்க, ஓப்பன் டெண்டருங்கிறாங்க. ஓப்பன் டெண்டரு டிரான்ஸ்பரண்ட் டெண்டர்னு சொன்னால் கூட இதெல்லாம் எடுக்கிறவங்கள பார்த்தா ஒரு சிலர் மட்டும் வந்து தொடர்ந்து எடுக்கிறாங்க.
ம் ஓகே.
அப்போ வந்து இப்போ போர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட போகுது, ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட போகுது.
குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் திரும்ப திரும்ப கொடுக்குறாங்க. ம் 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 ஓகே.
ஸோ கோல் அது மாதிரி வந்து ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ரயில்வே எடுத்துங்க. ரயில்வே வந்து IRCTC அந்த அவங்களுக்கு கொடுத்த பிறகு இங்கே பாருங்கள், அதை முழுசும் வந்து லாப நோக்கத்திலே அதை வந்து இது பண்ணுறாங்க.
ஆமாம்.
இப்போ தத்காலில் போய் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி பாருங்கள்.
ம் ஆமாம்.
தத்காலில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பனிங் இதிலே கிடைக்க மாட்டேங்குது.
ம்
மொத்தத்தையும் அந்த ப்ரீமியம் டைனமிக் ப்ரைஸஸில் கொண்டு போகிறாங்க.
ம்
ஃப்ளைட் டிக்கெட்டை விட அது அதிகமாக இருக்குது.
இருக்கு. ம்
ஸோ இது ஒரு பொதுத்துறை நிறுவனம், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு நிறுவனம். அந்த சர்வீஸுங்கிற அந்த இதையே வந்து நோக்கத்தையே வந்து அது வந்து விட்டுட்டு, கேரக்டரே விட்டுட்டு முழுவதும் லாபம் நோக்கம் அப்படிங்கிற மாதிரி.
சீர்குலைச்சிருது. ம் ம்
ஸோ அது வந்து தனியார்கிட்ட வந்து நீங்கள் தவிர்க்க முடியாது.
ஓகே. இப்போ இத்தகைய செயல்பாடுகள் வந்து இந்த $5 ட்ரில்லியன் எக்கானமி பொருளாதாரம் அது அந்த இலக்கை எட்டுறதுக்காக தான் நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறாங்களே.
இல்லை, அது என்னென்னா இந்த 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 பணத்தை வந்து நாங்கள் பயன்படுத்துறது தனியாரோட பங்களிப்பு இதில் கொண்டு வரதுனால இந்த இந்த வருமானத்தை வந்து நாங்கள் வந்து இதுக்கு பயன்படுத்துவோம், முதலீட்டுக்கு பயன்படுத்துவோங்கிறாங்க.
ம் ஓகே. ம் ஓகே.
பட் அது நடக்கலை. ஏன் அப்படின்னா அரசினுடைய கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா முதலீட்டு தனியார் யாரும் முதலீடு பண்ணல, அரசினுடைய முதலீடு வந்து அதிகமாகலை.
ம்
இப்போ இதில் வந்து 6 லட்சம் கோடி கிட்டத்தட்ட எட்டிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க.
ம்
இதில் அந்த 6 லட்சம் கோடிக்கு வந்து முதலீடு உயர்ந்திருக்கான்னு பார்த்தா இல்லை.
இல்லை.
அந்த 10% என்னமோ அவங்க சொல்கிறாங்க. அந்த 10% கூட வந்து ரயில்வே உள்ளே கொண்டு வந்தாச்சு.
ம்
முன்னாடி ரயில்வே பட்ஜெட் வெளியே இருந்தது.
ம் கிளப் பண்ணிட்டாங்க.
ஸோ இப்போ அதை உள்ளே கொண்டு வந்தாச்சு.
ம் ம்
ஆமாம். ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கேற்ற மாதிரி ப்ரொபோர்ஷனேட்டாக அது உயரணும் இல்லையா?
ஓகே.
இப்போ இந்த வருமானம் வரும்போது இன்னும் உயரணும் இல்லையா? அது அப்படியே இருக்குது.
ம்
ஸோ அதனால் 3% என்னமோ ஜிடிபியில், அதை தாண்டவே இல்லை.
ஓகே.
அதனால் வந்து அது ஒன்று. அது மாதிரி முதலீடு செஞ்சால் இந்த வளர்ச்சி விகிதம் வந்து அதிகமாகும். வளர்ச்சி விகிதம் அதிகமானால் நாங்கள் 5 ட்ரில்லியன் எக்கானமி எட்டுவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கோல். ஆனால் இதை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா டெஃபிசிட்டை தான். இப்போ இன்றைக்கி கூட வந்து பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஓகே. பற்றாக்குறையை வந்து சரி பண்ணுறதுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறாங்க. ம்
நான் டேக்ஸ் ரெவின்யூன்னு சொல்லுவோம்.
ம்
அது வந்து கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு வந்து ஒன்றிய அரசு கலெக்ட் பண்ணுது. ஆர்பிஐலேருந்து 2.5 லட்சம் கோடி ரூபாய் வர ஆண்டுக்கு வாங்க போகிறாங்க.
ஆமாம். எல்ஐசி
பொதுத்துறை நிறுவனங்கள்லேருந்து 2 லட்சம் கோடி ரூபாய் டிவிடெண்ட்ஸ் வாங்குறாங்க.
டிவிடெண்ட்ஸ். ம்
அதனுடைய பிரச்சனை என்னென்னா அவங்க முதலீடு பண்ணுவாங்க இதை. இப்போ அந்த முதலீடு பண்ணாமல் அரசுக்கு டிவிடெண்டை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க எப்படி இது பண்ணுவாங்க?
ம்
ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அவங்க வந்து டெஃபிசிட் வந்து இன்னமும் 4.4% ஒன்றிய அரசுக்கு இருக்குது. அதே மாதிரி கடன் வந்து கிட்டத்தட்ட 60% ஜிடிபியில் இருக்குது.
ம் ம்
ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு தான் வந்து வட்டி வந்து 40% அவங்க ரெவென்யூவில் 40% வட்டிக்கு மட்டும் செலுத்துகிறாங்க.
வரி. ம் ம்.
ஸோ இது எப்படி சஸ்டைனபிள் ஆகும்? நீங்கள் வரி வருவாயை வசூல் பண்ணாத வரைக்கும், வரி வருவாயை வசூல் பண்ணால் கூட இல்லை, இருக்கிற வரி வருவாயில் வந்து கன்செஷன், கார்ப்பரேட் டேக்ஸ் கன்செஷன் இதெல்லாம் கொடுத்துட்டு
சரி. ஒருவேளை கார்ப்பரேட் டாக்ஸ் வாங்கினா இந்த டெபிசிட்டை குறைக்க முடியுமா?
கார்ப்பரேட் டேக்ஸ் வாங்கணுங்க, அதை வந்து திறமையாக வாங்கணும்.
ம்
குறைக்கிறது ஒன்று, அதை திறமையாக வசூல் பண்ணலைங்கிற கம்ப்ளைண்ட்ஸும் வந்து நிறையா இருக்குது.
ம். அதற்கும் இதற்கும் தொடர்பே இல்லைங்கிறாங்களே nirmala sitharaman அவர்கள்.
இல்லைங்க. அப்போ இல்லை, அப்போ உங்கள் வரி வருவாய் ஏன் வந்து 11%லேயே இருக்குது?
ம்
10லேருந்து 11%லேயே வந்து ஜிடிபியில் வந்து தொடர்ந்து 10 வருடமாக நீங்கள் வந்து திறமையாக இது பண்ணுறீங்கன்னா உங்கள் வரி வருவாய் உயர்ந்திருக்கணும்ல.
ம். புரிஞ்சிருக்கும். ம்
உங்கள் வரி வருவாய் 11% இருக்குது, ஆனால் வந்து பற்றாக்குறையும் கடனும் அதிகரிச்சிட்டு போகுது.
ம்
அதே மாதிரி சாதாரண மக்கள் மேலே மறைமுக வரி வந்து கடுமையாக உயர்ந்திருக்குது.
ம்
ஜிஎஸ்டியும் மற்ற பெட்ரோல் டேக்ஸ் பெட்ரோல் மேலே போடுறது, அதுலேயும் வந்து செஸ்ஸு பாருங்க, செஸ்ஸு சர்சார்ஜஸ் வந்து கிட்டத்தட்ட 100 ரூபாய் வரி வருவாய்னா அதில் வந்து 25 ரூபாய் வந்து செஸ்ஸு சர்சார்ஜாக வாங்குறாங்க.
ம் ம் ம்
அதை மாநிலங்களோட பகிர்றதில்ல.
ம் ம்.
இப்போ வந்து இதையும் இந்த டேக்ஸ் ரெவென்யூ இது அத்தனையும் வந்து கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு ஒன்றிய அரசு வருவாயில் வருதுன்னா அது மாநிலங்களோட பகிரப்படுறதில்ல.
ம்
அப்போ மாநிலங்களோட முதலீடும் குறையுது, அவங்க வந்து நிதி நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்து வளர்ச்சியை 5 ட்ரில்லியன் எக்கானமியை வந்து இப்போ மன்மோகன் சிங் அரசு வந்து இது பல ஆண்டுகளாக சேர்க்கப்பட்ட பொதுத்துறை சொத்து, மக்களுடைய சொத்து, அதனால் வந்து மக்களுக்கு நலத்திட்டங்களுக்கு தான் இதை செலவு பண்ணணும்னு ஒரு உறுதியோடு இருந்து அதை செஞ்சாங்க.
ஓகே. இருந்தாங்க. சரி.
அது மாதிரி ஒரு கமிட்மெண்ட் இல்லையே. கல்வி சுகாதாரத்துக்கு சமூக நலத்துக்கு வந்து குறைஞ்சி தான் வருது, முதலீடு வந்து குறைஞ்சி வருது. அதே மாதிரி வந்து உள்கட்டமான வசதிகளுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து முதலீடு அதிகரிக்கலை.
ஓகே. சரி.
அப்படின்னா கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறதுக்கு இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதை சொத்தை நம்ம டிஸ்போஸ் பண்ணுவோம்ல, வீடை விற்றுருவோம் இல்லையா, விற்றுட்டு பயன்படுத்துவோம் கடன் சுமையை நீக்குது.
பயன்படுத்துகிறாங்க அந்த மாதிரி.
அது மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து மத்திய அரசு செய்ய போகிறாங்க. ஒரு 5 ட்ரில்லியன் எக்கானமின்னு சொன்னாலும் கூட நீங்கள் சொன்ன மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளை கடந்து அந்த 5 ட்ரில்லியன் எக்கானமியை வந்து நெருங்க போகிறாங்களாங்கிறது பார்க்கலாம். அறந்துட்டு வந்து பல்வேறு விஷயங்களை வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.